one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகம் நட்சத்திரத்தோட ரகசியம் என்ன, மக நட்சத்திரத்தில் ஒன்பது கிரகங்கள் நின்றால் அது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல மக நட்சத்திரத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தில் ஆளலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மகம் ஜெகம் ஆளும் அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. மகத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே நாட்டை ஆட்சி செய்கிறவங்களா, அல்லது வந்து குறைந்தபட்சம் அவங்க பிறந்திருக்கக்கூடிய சிற்றூரில் வந்து தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களா, இல்லை கவுன்சிலராக இருக்காங்களா அப்படின்னு மட்டுமே பார்க்கக்கூடாது. மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறவன் அந்த பொருள் உலகம் முழுக்க ஏதாவது ஒரு மூலையில் போய் கிடைச்சா கூட அவனும் வந்து கிட்டத்தட்ட ஜெகம் முழுக்க போய் சென்று சேருதல் அவனுடைய பொருளாக இருந்தாலும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய சேவையாக இருந்தாலும் சரி, அது உலகம் முழுக்க ஏதாவது ஒரு மூலையில் போய் பயன்பட்டுச்சுனாலே கிட்டத்தட்ட அதுவும் ஜெகத்தை ஆளுவதற்கு சமம். ஒரு நல்ல புத்தகம் உலகம் முழுக்க விற்றுதுன்னு வச்சுக்கலாம், அந்த ஆத்தரை பற்றி யாருன்னே தெரியணுன்னா கூட அதை வாங்கி வாங்கி படித்தாங்கன்னா கூட அது கூட வந்து உலகத்தை ஆளும் தன்மை தான். ஸோ இந்த மகத்தில் பிறந்தால் நாட்டை ஆளுவாங்களா, ஊரை ஆளுவாங்களா, மாநிலத்தை ஆளுவாங்களா அப்படிங்கிற திங்கிங் பண்ணாமல் மகத்தில் பிறந்தவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளும் அவர்கள் சார்ந்திருக்கிற துறை சார்ந்த பொருளும் சேவையும் உலகம் முழுக்களும் ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தி கொண்டே இருக்குங்கிறது தான் மகம் வந்து ஜெகத்தை ஆளும் அப்படின்னு சொல்கிறது. பொதுவாக மகம் வந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கிறது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கை வந்து அவ்வளோ சீக்கிரம் அமையறதில்ல அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திரம் வந்து ஆண்களை விட பெண்களுக்கு தான் ரொம்ப அருமையான பலனை கொடுக்குது அப்படிங்கிறதும் பொதுவாக போகிற போக்கில் நிறைய சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான். பொதுவாக காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சிம்மம், சிம்மத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் முக்கியமான நட்சத்திரம் ஒன்று மக நட்சத்திரம் தான். அப்போ மக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக சொல்லுவாங்க, சிங்கம்லாம் பார்த்திங்கன்னா உலகத்தில் ஆண் சிங்கங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கும், பெண் சிங்கங்கள் தான் போய் ஓ வேட்டையாடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பெண் சம்மந்தப்பட்ட மகம் தான் அதிகமாக சிந்திக்கிறது, அதிகமாக செயல்படுறது. ஆண் மகம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் வந்து அதில் குறைவு அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக ஜோதிட ரீதியாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய சில உண்மைகள் தான். அதே சமயத்தில் ஆண் மகம் இல்லாமல் அந்த காரியம் எந்த காரியமும் நிறைவடையாதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். பெண் சிங்கங்கள்லாம் சேர்ந்து வேட்டையாடினா கூட கடைசியாக ஆண் சிங்கம் வந்து ஒரு அடி அடிக்கும்போது தான் என்ன சொல்கிறோம்ல, ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுங்கிற மாதிரி வெயிட் அதிகம் இல்லை, அதில் ஒரே அடியில் வந்து வேட்டையாடப்பட்ட மிருகத்துக்கு உயிர் போயிடுங்கிறதுனால என்ன தான் பெண் மகம் வந்து வேட்டையாடினா கூட ஆண் மகம் வந்து கடைசியாக தான் வந்து அதை முடிச்சு வைக்குங்கிறத இது தெரிஞ்சுக்கணும். அதனால் ஆண் பெண்ணுங்கிற பெரிய பாகுபாடெல்லாம் தேவையில்லை. மகத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே வந்து அந்த ஒரு கெத்தோட கடைசி வரைக்கும் நடந்துவாங்க. தன்னுடைய தலைமை பதவி, தன்னுடைய கௌரவத்தை எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க.
மற்றவர்கள் பார்வைக்கு அது தலைக்கணமாக கூட தெரியும். அவங்க வந்து அடுத்தவர்களை டாமினேட் பண்ணுற மாதிரி தெரிஞ்சால் கூட அந்த டாமினேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி வேணும் இல்லையா? அது வந்து இயற்கையாக அவர்களுக்கு அமைந்திருக்குங்கிறத நாம் இந்த இடத்துல முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. சூரியனும் செவ்வாயும் வந்து மருத்துவ கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். மேஷத்தில் பிறந்தவர்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தில் பிறந்தவங்க, விருச்சிகத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் ரொம்ப கொடிகட்டி பிறந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது எல்லா எல்லா நட்சத்திரங்களும் மருத்துவர்கள் இருந்தால் கூட இந்த ராசிகளில் பிறக்கக்கூடியவர்கள் மருத்துவர்களுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து அந்த செல்வாக்கு இருக்கும், கூடுதலாக வந்து அந்த துறையை வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதில் பர்டிகுலராக மக நட்சத்திரங்களுக்கு பிறந்தவங்க பார்த்திங்கன்னா அவங்க மருத்துவர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஏற்கனவே படித்தது பல வைத்திய முறைகளை படிச்சுட்டு அனுபவங்களை பார்த்துருந்தா கூட இவர்களுடைய அனுபவத்தில் சில விஷயங்களை வந்து இவங்க உணர்வாங்க, அதை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்போ மக நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இயல்பிலேயே ஒரு மருத்துவ குணம் இருக்கும். நிறைய பேர் வந்து நல்ல மருத்துவர்களாகவும் விளங்குவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இந்த மனநோயால் பாதிக்கப்படுறவர்கள் கூட இருப்பாங்க அவங்க வீடுகளில். அப்போ ஒருத்தவங்க மக நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா மனநோய் பாதித்தவர்கள் யாராவது இருப்பாங்க. அவங்க வீடுன்னா அப்படி எடுக்கக்கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அல்லது திருமணமான உறவுகளில் யாரோ ஒரு சின்ன விஷயங்கள் அந்த பாதிப்புகள் உள்ளவர்களை நாம் வந்து சந்திக்கலாம். அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மகம் நட்சத்திரம் எப்போதுமே வந்து டாமினேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியே இருக்கிறதுனால சிலர் வந்து அவர்கள்ட்ட நெருங்குவதற்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இவர்களை புகழ்ந்து பேசுனீங்கன்னா இவங்கள்ட்ட எல்லா காரியத்தையும் வாங்கிக்கலாங்கிறது ரொம்ப அதே போல் கரெக்டாக தான். அதாவது எப்படின்னா இவர்களை புகழ்ந்து பேசியே கவுத்து விட்றவங்க வந்து ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக கவுத்து விட்டுடுவாங்க. அதனால் புகழ்ச்சிக்கு மயங்குற குணம் இருக்குங்கிறதுனால மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் வந்து அவங்கள புகழ்ந்து பேசுகிறாங்களோ அவர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறது மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மக நட்சத்திரத்தில் வந்து இப்போ சூரியனில் ஆரம்பித்து கேது வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கேதுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மகத்தில் வந்து சூரியன் இருந்தால், மகத்தில் வந்து சூரியன் இருந்தால் அவங்க கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கண் சம்மந்தப்பட்ட மருத்துவர்கள் வந்து அந்த விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அதே போல் கண் பார்வை திறன்லையும் ஒரு சில பாதிப்புகள் உள்ளவர்களையும் நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். எதை செய்தால் கூட பார்த்திங்கன்னா அதில் வந்து நுணுக்கமாக ஒரு வேலையை செய்கிறது இருக்கு இல்லையா? அதாவது அரசாங்க துறைகளில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்ல இருக்கும். நமக்கு வந்து வெளிப்படையாக அரசாங்க துறையில் முக்கிய பொறுப்பு இருக்காங்க கூட வெளியில் வந்து எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக பேச முடியாது இல்லையா? அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ரகசியங்களை காப்பாற்றக்கூடிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தில் சூரியன் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால், இவர்களுக்கு பார்த்திங்கன்னா நிலத்தின் மீதான வந்து எண்ணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலம் சம்மந்தப்பட்ட துறைகள், தோட்டக்கலை துறையை எடுத்துக்கோங்க, வேளாண் துறையை எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு சொந்தமாக நிலம் இருக்கோ இல்லையோ தெரியாது, ஆனால் பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மீதான ஆர்வம், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கிறது வந்து இவங்களுக்கு அதிகமாக அந்த வாய்ப்பு இருக்கும். அதே போல் சாப்பிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, பசை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ரெண்டு இந்த பேட்ச பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு எதிரெதிர் துருவங்களை ஒன்று கொண்டு வந்து சேர்க்கறது அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா அந்த கூட்டணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்சியாக கொண்டாந்து சில பேர் சேர்ப்பாங்க. நம்ம ஏதோ தலைவர்கள் பேசி முடிவு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நினச்சிட்ருப்போம். இந்த தலைவர்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி இடையில நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாத்தையும் பேசி கீசி முடிவு பண்ணி ஃபைனலைஸ் முடித்த பிறகு நமக்கு வெளியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற அன்றைக்கி பேசி முடிவான மாதிரி ஒரு விஷயம் வரும் இல்லையா. இது இடையில இவ்வளோ மீடியேட்டர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறவர்கள் தான் நிறைய பேர் இந்த மாதிரி வேலைகளை செய்து முடிப்பார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மக நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால், மக நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து மருத்துவ குணம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மருத்துவத்துறையில் பார்த்திங்கன்னா நுணுக்கமான விஷயங்களை வந்து ஒவ்வொரு அனுபவத்திலேருந்தும் அவங்க எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. படிக்கிற காலங்கள்லேயே கூட பார்த்திங்கன்னா கூட மருத்துவத்துறையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாணவர்களே கொஞ்சம் அதிகமாக சில விஷயங்களை யோசித்து ஆக்டிவேட் பண்ணுறவங்க இருப்பாங்கள்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த துறையில் இருப்பாங்க. அதே போல் மருந்து சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அவங்க அதிகம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ரத்தத்தில் சிவப்பணுக்கள், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், ரத்தத்தில் கலக்கக்கூடிய விஷயங்கள், இதை பற்றி அதிகமாக செய்கிறாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பிளட்டு சம்மந்தப்பட்ட ரத்தம் டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க பார்த்திங்களா, அந்த துறையில் கூட நிறைய பேர் அவங்க இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் வந்து சில நேரங்களில் வந்து அடிக்கடி சோர்வாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவங்களுக்கு இருக்கும். அடுத்து மக நட்சத்திரத்தில் புதன் இருந்தால், இந்த மக நட்சத்திரத்தில் புதன் இருக்கலாம், உடம்புல வந்து நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அப்பப்போ அலர்ஜி, அப்பப்போ அரிப்பு ஏற்படுது பார்த்திங்களா, இந்த மாதிரி சில விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த செதில் செதிலாக செதுக்கி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதை வந்து ரொம்ப ஃபினிஷ் பண்ணுறது வந்து பளிச்சு, இந்த வைரத்துக்கு பட்டை தீட்டுற மாதிரி இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிவிட்டு முழுமையாக கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பாலிஷ் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான மனநிலை கொடுக்கும். எதை நீங்கள் கொடுத்தாலும் அதை கரெக்டாக என்ன பண்ணுவீங்க, பிசுரெல்லாம் கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ஸ். ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லை, எதை கொடுத்தாலுமே சரி அதை வந்து சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி கொடுக்கறது எந்த துறையாக இருந்தாலும் அதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை மனம் விரும்பியும் செய்கிறவங்களாக இருப்பாங்க. இது வந்து அவங்கள்ட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து மக நட்சத்திரத்தில் குரு இருந்தால் என்ன மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பார்த்தீங்கன்னா நாலேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே சமயம் பார்த்தால் கூட எல்லாத்துலேயுமே என்ன தான் படிச்சிருந்தா கூட இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்தையும் அவங்கவுங்களுடைய மனசுக்கும் அவங்களுடைய அனுபவத்துக்கும் அந்த பகுத்தறிவு ரீதியான சிந்தனைகளுக்கு வந்து அதிக கவனம் செலுத்துவாங்க. நீங்கள் கண்மூடித்தனமாக எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க எதை சொன்னாலும் அவங்களுக்கு லாஜிக்கோடு சொல்லணும். ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இது தவறுன்னு சொன்னால் கூட இந்தந்த காரணங்கள்னால இதை நான் தவறுன்னு சொல்கிறேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லணும். அதே போல் இது சரின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் சரின்னு சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு மூணு காரணத்தை சொல்லணும். எதையுமே அனலைஸ் பண்ணி அதை தெரிஞ்சுக்கணும். எதுவாக சரியோ தவறோ எதுக்கும் ஒரு லாஜிக் வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த விஷயங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மக நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கண் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் இருக்கும். இந்த துணி, டெக்ஸ்டைல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டைலரிங், அந்த ஊசி சம்மந்தப்பட்ட துறைகள், நூல் சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து இவங்களுக்கு அதிகமான ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை கூட பார்த்திங்கன்னா இந்த ரெடிமேட் அந்த மாதிரி விஷயங்களில் கூட அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. ஹாஸ்பிட்டலே பார்த்திங்கன்னா டாக்டர்ஸில் பார்த்திங்கன்னா சர்ஜரி பண்ணுற டாக்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அதில் வந்து இவங்க அதிகமாக இருப்பாங்கங்கிறது நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மக நட்சத்திரத்தில் ராகு இருந்தால், மக நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் கூட பார்த்திங்கன்னா பொதுவாக கொஞ்சம் எதிர்த்தெரு சிந்தனை துருவங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். எப்படின்னா எந்த விஷயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அதாவது சின்னதாக செய்ய வேண்டிய விஷயங்களை பிரம்மாண்டமாக செஞ்சுருவாங்க. பிரம்மாண்டமாக செய்ய வேண்டிய விஷயங்களை இதெல்லாம் எதுக்கு ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு சுருக்கமாக செஞ்சுருவாங்க. அதாவது ரெண்டு எதிர்மறையான சிந்தனைகளுக்கிடையே வந்து இவங்களோட பயணம் சென்று கொண்டே இருக்கும். அதாவது செய்ய வேண்டியதை பெருசாக செய்ய வேண்டியதை சுருக்கியும், சுருக்கமாக செய்ய வேண்டியதை பெரிதாகவும் செய்து முடிக்கக்கூடிய அந்த தன்மை தான் மக நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் செய்யக்கூடிய பலனாக இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மக நட்சத்திரத்தில் கேதுவே இருந்தால், மக நட்சத்திரத்தில் கேதுவே இருந்தால் கூட பார்த்திங்கன்னா இவங்க நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு வந்து சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. அல்லது புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு ஊன்றுகோலாவோ இல்லை வந்து அதுக்கு உதவி செய்கிறவர்களாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. இது இது வாழ்க்கையில் எல்லா துறைக்கும் நடக்கும். அதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும்போது அது என்னன்னே தெரியாமல் சில பேருக்கு டென்ஷன் ஆனால் தலையை பிச்சுட்டு உட்காந்துக்குவாங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டென்ஷன் வர்றப்ப பிரச்சனைகள் வர்றப்ப தான் அவங்களுக்கு வந்து மூளை அதிகமாக ஆக்டிவேட் ஆகி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கள்ல. என்ன தவறுகள் நடந்தாலும் என்ன பாதிப்புகள் வந்தாலும் அதிலேருந்து மீண்டு வர்றது எப்படி அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த இடத்துல என்ன விஷயங்களை பார்க்கணுன்னா, யார் எந்த சிக்கலில் இருந்தாலும் அவர்களை வந்து தேத்தி அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அவங்கள வந்து திரும்பவும் தன்னம்பிக்கை ஊட்டி கொண்டு வருவாங்கள்ல. இது மகத்திலேயே கேது அமைந்திருந்தால் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பலனை நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து புதுசாக ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கும் ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே போல் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.